எல்லாருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கம்.
ஸோ desingaraja2 அதிரடியா இருக்கு பாடல்கள் எல்லாம். நீங்க சொல்லுங்க சார், இந்த படத்துக்கு இசையமைத்த அனுபவம், ஆடியன்ஸ் எப்போ போல உங்களுக்கு ஒரு லவ் கொடுத்துட்டே இருக்கும், சொல்லுங்க.
எழிலோட நாம பண்ண முதல் படம் வந்து பூவெல்லாம் உன் வாசம். பூவெல்லாம் உன் வாசம் தான் என்னுடைய முதல் படம் எழிலோட பண்ணது. அவருக்கு அடுத்த படம் என்னோட பண்றதுக்கு கால் நூற்றாண்டு பிடிச்சது. அந்த படத்தினுடைய பாடல்கள் அவர் அவ்வளோ தூரம் பாதிச்சிருக்குது. அதுலேருந்து மீண்டு வந்து அடுத்த படம் மறுபடியும் பாட்டு கேட்கறதுக்காக 25 வருஷம் எடுத்துருக்காரு. அவர் ஒரு பெரிய என்ன சொல்றது, நல்ல இசை ரசிகர். அவருடைய படங்கள் எல்லாமே, நான் அதாவது பூவெல்லாம் முன்வாசம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அவருடைய அந்த காலத்து படங்கள் எல்லாமே, அந்த பிகினிங் ஸ்டேஜஸ் அவர் பண்ணது எல்லாமே வந்து ரொம்ப ஃபேமிலி ஓரியன்ட், ரொம்ப அழகான ஃபன் ஃபிலிம்ஸ், ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய படங்கள். அப்போ எனக்கு வந்து இது வந்து அதிரடியாக இருந்தது இந்த படம் desingaraja பார்க்கும்போது. ஏன்னா நான் பார்த்த எழிலுக்கும் இந்த படத்தினுடைய எழிலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ரேம்ல இருந்து நான் எங்கே ரீ ரெக்கார்டிங் வாசிக்கணும்னு எனக்கு சந்தேகமாகவே இருந்தது. ஏன்னா கடைசி ஃப்ரேம் வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்காங்க, காமெடி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் கேட்டேன் நான். அண்ட் விமலோட எனக்கு I think this my second film, கரெக்டாக? நம்ம கருப்பழனியப்பன் படம் பண்ணியிருக்கோம், ஜன்னலோரம். Such a nice artist. And இந்த படத்தின் மூலமாக அறிமுகமாக இருக்கும் ஜனாவா, yes, and all the cast and crew எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் ஒரு வெற்றி படமாக அமையும் என்று இறைவனை வேண்டுகிறேன்.
Beautiful sir. And ஒரு சாங் ரொம்ப அழகு, எல்லா பாட்டுமே, பட் உங்களோட மெலடி டச் இருக்கக்கூடிய அந்த நிலா மழை எழில், அந்த எழில் அழகா இல்ல எழில் சாருக்கு ஒரு ரிமைண்டரா, அந்த கால் நூற்றாண்டுக்கு ஒரு ரிமைண்டரா?
இல்லை, அந்த பாட்டை கம்போஸ் பண்ணும்போதே அந்த வார்த்தை அப்படி வந்து விழுந்துருச்சு.
அப்படிங்களா?
ஆமாம், இப்போ நிலா மழை எழில் அப்படின்னு சொன்னோம், அது எழில் எதிர்க்கவே உட்காந்துருக்காங்க. அதனால எழிலா ரொம்ப எழிலா வந்துருச்சு அந்த பாடல்ல, அழகா வந்துருச்சு.
வந்துருச்சு. மேடைகளை நீங்க சொல்லியிருந்திருக்கிறீங்க.
நான் சொல்லலை,
அப்படி நீங்க சொன்னதா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது உண்மையா?
அதுவும் தப்பு, வேற யாரும் சொல்லியிருப்பாங்க. அதாவது மியூசிக் வாசிக்கிறது, அதாவது இந்த கீபோர்ட்ஸ் ப்ரோக்ராமிங்கு இதெல்லாம் வந்து எளிதாகி இருக்கலாம்.
கிரியேஷன்ன்றது எளிது கிடையாது, அது தானாக உருவாகக்கூடிய ஒரு விஷயம். உள்ள இருக்கிறது தான் கிரியேஷன். ஸோ டெக்னாலஜி அதிகமானதுனால வந்து கிரியேஷன் அதிகமாயிடுன்றது கிடையாது, உள்ள இருந்தால் தான் வெளியே வர்றதுக்கு இல்லையா?
கண்டிப்பா.
அண்ட் அது வந்து மற்ற என்ன சொல்றது, the technological development will aid in better sonorous quality, sound quality and better way or new way of sounds. இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுமே தவிர கிரியேட்டிவிட்டிக்கு ஹெல்ப் பண்ணாது. அது இங்கிருந்து வர வேண்டியது, இங்கிருந்து வர வேண்டியது. அதனால வந்து டெக்னாலஜி வந்து, but technology will keep improving, it is very good. அதை வந்து நம்மளுடைய கிரியேட்டிவிட்டிக்கு சேர்த்துட்டு எவ்வளோ அழகாக நம்ம கொடுக்குறோன்றது தான் ரொம்ப முக்கியம்.
பியூட்டிஃபுல்லா சொன்னீங்க சார், thank you. அந்த ஒரு அழகான ஒரு படைப்பு பத்தி நீங்க சொன்ன அந்த வார்த்தை. ஸோ நீங்க கிரியேட் பண்ணணும், என்ஹான்ஸ் பண்றதுக்கு டெக்னாலஜி will help அப்படிங்கிறது தான். சார், உங்க மேல இருக்கக்கூடிய லவ் ஒவ்வொரு கான்சர்ட்ஸ்லயும் நீங்க பாக்குறீங்க, அதாவது இந்த ஆடியன்ஸ் அப்படியே இருக்காங்க இல்லையா, எப்பவுமே உங்க கூட பயணிக்கிறாங்க. What you want to say to them?
அதாவது மாறா அன்பும் என்னுடைய பாடல்கள் மேல் வைத்து அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த மோகம், அந்த காதல், அதை மனதில் தாங்கிக் கொண்டு அவருடைய சிறு வயதிலிருந்து வளர்ந்து வந்து இப்போ கூட வந்து இந்த ஜென்ரேஷன் கூட அவங்க வந்து அதுக்கு ரொம்ப பாராட்டி அடிக்கடி வந்து கேட்கணும்னு ஆசைப்படுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கு. காலம் கடந்து நின்ற பாடல்களை தந்த ஆண்டவனுக்கு நன்றி.
Oh, that's so beautiful and thank you sir. இதே மாதிரி அழகழகான பாடல்கள் நீங்க எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நிறைய இதே மாதிரி படங்கள் நாங்க கொண்டாடிக்கிட்டே இருப்போம். Thank you so much for being here today.
நன்றி. It's my pleasure to be on the stage. <clears throat> I once again wish all the best to the cast and crew of this film, and I pray for the success of the film. இந்த படத்தின் வெற்றிக்காக நான் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you.
ரொம்ப சந்தோஷமான நேரத்தில் உங்களை நான் சந்திக்கிறதுல மீண்டும் ஒரு சந்தோஷம் தான் எனக்கு. நீங்க கேள்வி கேட்டால் தான் எனக்கு பதிலே வரும். பின்னாடி நிறைய வேலை செய்வேன்.
கண்டிப்பா சார், நிறைய வேலை செய்வேன், பட் பேசுறது அப்படின்னு சொல்றீங்க சார். இந்த படத்துல பணியாற்றிய அனுபவம், ஏன்னா இந்த படம் முழுக்க ஒவ்வொரு ஆர்டிஸ்டுமே ஹை எனர்ஜி பெர்ஃபார்மர்ஸ். நம்ம ஆக்டர் விமல் அவர்களை எடுத்துக்கலாம், சாம்ஸ் அவர்கள் வந்திருந்தாங்க, ரவி மரியா சார் இருக்காங்க, சிங்கம் புலி சார் இருக்காங்க, காஸ்ட் அண்ட் க்ரூவே அப்படி ஒரு கலாட்டாவா இருப்பாங்க இல்லையா? ஸோ நீங்க இந்த படத்துக்கு பர்டிகுலர்லி சினிமாட்டோகிராஃபி பண்ண அந்த அனுபவம் பத்தி சொல்லுங்க சார்.
முதல்ல ஒரு விஷயம் இருக்கு. 25 வருஷமா நான் சாரோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். மிஸ்டர் எழில் சாரோட துள்ளாத மனம் துள்ளும் அவருடைய முதல் படம் ஆரம்பிச்சு இந்த படம் 25 வருஷத்துக்கு அப்புறம் சாரோட படமா.
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். ரெண்டு லெஜெண்ட்ஸ் ரொம்ப அழகா அண்டர்ஸ்டாண்டிங்கோட சினிமா இண்டஸ்ட்ரியில 25 years. Beautiful sir, beautiful.
ஆமா, இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சாரோட ஃபிலிம் ட்ராக்ல வந்து நான் துள்ளாத மனம் பண்ணேன். பட் முதல் டிஜிட்டல் படம் பண்ண கேமராமேன் அப்படின்ற பெருமையோட இந்த படமும் சாரோட சேர்ந்து 25வது வருஷத்துல இந்த படமும் பண்ணேன்.
சார், ஒரு சீரியஸான படம் அப்படின்னா நிச்சயமா அதோட பிரசன்டேஷன் வேற மாதிரி இருக்கும். பட் ஒரு காமெடி படம், நல்ல கலர்ஃபுல்லா படம் இருக்க போகுது அப்படின்னா ஒரு சினிமாட்டோகிராஃபரோட பாட்டு அதுல எப்படி இருக்கும் சொல்லுங்க சார்.
அவனுக்கு வேலையே இருக்காது.
அப்படியா?
ஏன்னா ஒரு கிரைம் எடுக்கிறோம், மற்றபடி நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் படங்கள் பண்ணும்போது என்ன இருக்கும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நிறைய மெனக்கடணும்.
ம்
காமெடிக்கு நீங்க கேமரா வச்சுட்டே இருந்தா போதும், அவங்க பேசிட்டு போயிடுவாங்க.
ம் அவங்க ஜாலியா போயிடுச்சு மேடம். கொஞ்சம் ஜாலியா தான் இருந்தது அப்போ உங்களுக்கும்.
அதான் தாம் சார் சொன்னார்ல, ஒரு இடத்துல வந்து நாங்க ஆரம்பிச்சிருவோம், அவர் 3 நிமிஷத்துல முடிக்க வேண்டியதை 13 நிமிஷம் நாங்க எடுத்துப்போம் அப்படின்னாரு இல்லையா?
ம்
அது எனக்கும் தான் பொருந்தும். ஏன்னா நான் கேமரா வச்சுட்டு உட்காரேன்.
ம் ம் உட்கார முடியாது.
சாதாரணமா கேமராமேன் உட்கார்ந்தானா வேலை நடக்காது. பட் இதுல இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சார்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்துல வேலை கிட்ட வந்தவங்க யாருமே விடலை அப்படின்றது என்னுடைய மைண்ட்ல இருக்கு. சின்ன சின்ன ஆட்கள் வந்தாங்க, சார் எனக்கு ஒரு ஜாப் வேணும், எனக்கு ஏதோ ஒரு கேரக்டர் கொடுங்கன்னா உடனே வந்து அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு உடனே வந்து நீங்க வாங்க, உங்களுக்கு ஒரு கேரக்டர் கொடுக்குறேன். அந்த மாதிரி எல்லாருக்குமே அவர் வேலை கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த மாதிரி நம்ம இதுல நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்தது இன்னொன்று சொல்ல போனா, தயாரிப்பாளர் ரவிச்சந்திரன் சார், அவரை பார்க்கறதுக்கு ஒரு ப்ரொடியூசர் மாதிரியே இல்லை, ஏதோ ஒரு ஐடி கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கு அப்படி வந்துட்டு ஜாலியா போற மாதிரி தான் இருந்தார். இது வரைக்கும் என்கிட்ட அவர் மொத்தத்துல பேசுனது பார்த்தீங்கன்னா ஒரு டோட்டலா ஒரு 5 ஹவர்ஸ் தான் இந்த படத்தோட டோட்டலாவே நாங்கள் ஒரு 5 மணி நேரம் தான் மொத்தமாவே பேசியிருப்போம், அவ்வளவுதான். வரதும் தெரிய மாட்டேங்குது, போறதும் தெரியல. ஆனா படத்தோட வேலைகள் மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு 35 நாள்ல இந்த படம் அவ்வளவு விறு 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 விறுன்னு ஸ்டார்ட் பண்ணி முடிச்ச அது ரொம்ப ரொம்ப இப்போலாம் பெருமையா இருக்கு, பெருமையா இருக்கு ஒண்ணு.
நிச்சயமா. ஸோ பிளான் பண்ணபடி.
இன்னொன்னு வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து நிறைய பேர் வந்து தேட்டர்ல பாக்குறது இல்லை, தேட்டருக்கு போறதுன்றது கம்மியா இருக்கு.
ம் ம்
இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல வந்து தேட்டருக்குள்ளேயே கொண்டு வந்து இந்த ஃபங்க்ஷனை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஷோவை நிப்பாட்டிட்டு பண்றது வந்து இந்த ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். நான் அதுக்காக வந்து ஆக்சுவலி நான் இப்போ கோயம்புத்தூர்ல ஷூட்டிங்ல இருக்கேன்.
அப்படிங்களா?
கரண்ட் ஓடி வந்து சாருக்காக நான் பேசுறதுக்காக வந்தேன். இதை பாராட்டுகள்.
So sweet of you sir.
அது மிஸ்டர் ஜனா சாரா இருக்கட்டும், மிஸ்டர் விமல் சாரா இருக்கட்டும், ஸோ இவங்களோடலாம் நான் இந்த ஜென்ரேஷன்ல நான் திருப்பி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நான் பார்த்து விஜய் சாரோட ஸ்டார்ட் பண்ணி அவர் இப்போ வேற ஒரு ட்ராக்குக்கு போனாலும் அடுத்தடுத்து அந்த ஜென்ரேஷன்ல வந்து இப்போ விமல் சார் இப்போ இன்னைக்கு நிறைய நம்ம தாம் சார் சொன்ன மாதிரி தயாரிப்பாளர்களுடைய பெட்.
நிச்சயமா சரி, எனக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்கு. இப்போ சினிமாட்டோகிராஃபருக்கு தான் ஒரு ஆர்டிஸ்டோட அந்த ஃபுல் ஷாம் தெரியணும். அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷல் இருக்கு அப்படிங்கிறது அவங்களோட கண்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலா தெரியும். அந்த மாதிரி நீங்க விமல் சார் அவர்கள் கிட்ட பார்த்து அட்மையர் பண்ணது or what special about him?
இன்னொரு விஷயமும் சொல்லணும். விமல் சார் பண்ண களவாணி படத்தை வந்து கன்னடத்துல யஷ் சாரை வச்சு நான் தான் கேமரா பண்ணேன், கிராத்தகா.
ஓகே.
ஸோ அதுல இவர் பண்ண நகாஸ் இருக்கு இல்லையா, அந்த படத்துல வந்து சார் என்ன பண்ணிருப்பாங்கன்னா ஹீரோவை வில்லனாவா மாத்திருப்பாரு, வில்லனை ஹீரோவா மாத்திருப்பாரு. ஏன்னா வீட்டில் இருக்கிற எல்லா கெட்ட பழக்கமும் வந்து ஹீரோவுக்கு இருக்கும் களவாணியில.
ம் ம் ம்
அந்த கேரக்டர் வந்து எல்லா தப்பும் பண்ணும், ஆனா நல்லவன் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் உருவாப்பாரு.
ஆமா,
ஸோ அந்த விஷயத்துல பார்க்கும்போது இப்போ எனக்கு அதான் சொன்னேனே, விவசாயிக்கு வந்து மண்புழு எந்த அளவுக்கு உதவுறார், அது மாதிரி சார் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கரு.
ஹெல்ப் பண்ணதும். ம்
எனக்கு தெரிஞ்சு ஏதாவது பார்க்கணும் பேசணும்னா கூட எப்பாவது சார் பிஸியாக தான் இருக்காங்க.
ம் ம்
அந்த விஷயம் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
நிச்சயமா.
இண்டஸ்ட்ரியில ஒருத்தர் நம்ம ஃபோன் பண்ணும்போது நான் ஃப்ரீயா இருக்கேன், நான் இது மாதிரி சொல்றதை விட சார் இந்த ஷூட்டிங்ல இருக்கேன், நான் வரட்டுமா பேசணுமா அப்படின்னு ஒன்று. ரெண்டாவது கைண்ட்னஸ். எல்லாரையும் யார் போனாலும் கூப்பிட்டு வச்சு பேசுற டைமிங் அது வந்து இன்னைக்கு இருக்க கலைஞர்கள்ல வந்து நிறைய பேருக்கு இல்லை. பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எழில் சார் ஒருவேளை எழில் சாரா கூட இருக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவரும் எந்த நேரத்துல எப்போ போனாலும் யார் வேணாலும் பார்க்கலாம், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவரும். ஸோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணதுனால எல்லா நடிகர் நடிகர்கள் எல்லாருமே ஜாலியாக ஒர்க் பண்ணோம். எனக்கும் டைம் போனதே தெரியல, ஓடி போச்சு, முடிஞ்சு போச்சா இல்லை. நிறைய ஷூட்டிங் வந்து நைட்டில் தான் எடுத்தோம். அந்த ரெண்டு சாங்குமே நைட்டு தான் எடுத்தோம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போனா, வித்யாசாகர் சாரோட வந்து நிலாவேவா படம் நான் ஒர்க் பண்ணேன். அந்த படத்துல வந்து நீ காற்று நான் மழை, அந்த அந்த பாட்டு
ஆஹா, அதான் என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன்.
என்ன சொன்னாலும் தலையாட்டுன்னு அந்த சொன்ன ஒரே காரணத்துக்காக அந்த கேமராவே நான் ஆட்டிருப்பேன்.
ஆமா, எஸ், ஞாபகம் இருக்கு sir.
பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பாட்டு. அதுக்கு அடுத்தபடியா அந்த நிலா சாங் நான் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணேன். எனக்கு டைம் பத்தலைன்றது தான் உண்மை. அந்த சாங்கை வந்து நிறைய நிறைய சுச்சுவேஷன்ல நம்ம பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த சாங் இன்னும் வேற ஒரு கோணத்துல போயிருக்கோம். இருந்தாலும் அவர் கொடுத்த அந்த மெலோடிக்கு என்னால் எவ்வளோ முடியுமோ அதை நான் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கேன்.
Thank you sir, thank you. ரொம்ப அழகா உங்களோட ஜேர்னி குறித்து நீங்க பேசுனீங்க. இதே மாதிரி வண்டர்ஃபுல்லான ஃபிலிம்ஸ் நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். And wishing you all success. 40, 50, 100 நீங்க எல்லாம் அப்படியே கலக்கிக்கிட்டே இருக்கணும் sir. Thank you so much.
Thank you, thank you.
முதற்கண் நன்றி. ஏன்னா இந்த படத்தை வெற்றியா கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. இது சத்தியமா சொல்றேங்க, நான் ஒவ்வொரு இன்டர்வியூ சரி எங்க போனாலும் சரி, மதகஜ ராஜா எப்ப ரிலீஸ் ஆனாலும் சூப்பர் ஹிட்டுன்னு அதே மாதிரி தாங்க இந்த படமும். தேசிங்க ராஜா ஆரம்பத்துல எண்டு வரைக்கும் சும்மா கல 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 கலன்னு சூப்பரா நீங்க பார்த்த முதல் தேசிங்க ராஜா வேலன்னு வந்துட்டா வெள்ளக்காரன். அதே மாதிரி இதுவும் மிகப்பெரிய சக்சஸ். அவர் படம் எல்லாமே சக்சஸ் தான். காமெடியை ரசிக்க அந்த டைரக்டருக்கு ஒரு இது வேணும். அதை நம்ம எழில் சார் ரசிச்சு ரசிச்சு எடுப்பாரு. நாங்க சீரியஸா எடுப்போம். படத்துல நீங்க பாக்குறப்ப அது பயங்கர காமெடியா இருக்கும். விமல் சார் செம்ம ஜாலியா ரொம்ப எங்களுக்கெல்லாம் அவ்வளோ அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. நான், சிங்கப்புலி சார், என் கூட சாம்ஸு, புகழ், நிறைய நடிகர், ரவி மரியான் சார் பின்றாரு, எங்க போட்டி போடவே முடியாது. அந்த மாதிரி எல்லாருமே ரொம்ப. அதே மாதிரி ரோபோ சங்கர் சார் இந்த படத்தில் நீங்க எதிர்பார்க்குற ஒரு வித்தியாசமான ஒரு வேலையும் பண்ணியிருக்காரு. நீங்க படம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். மியூசிக் டைரக்டர் நம்ம வித்யாசாகர் சார் ரொம்ப வருஷ நண்பர். அவருடைய மெலோடி சாங்கும் சரி, டப்பாங்குத்து சாங்கும் சரி, எல்லா சாங்குமே கலக்கலா இருக்கும். வித்யாசாகருக்கு ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. கேமராமேன் செல்வா சார், அதாவது எங்களோடு இணைஞ்சு ரொம்ப ஜாலியா உட்காரவே மாட்டாருங்க. வர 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 வேலை செஞ்சே ராத்திரி 12 ஆயிடும். என்ன சார் அப்படின்னு கேட்க, அவன் ஜாலியாக எங்க கூட ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. அவருடைய அசிஸ்டன்ஸுக்கும் இந்த முருகன் சார், ஞானசேகர் சார், நான் டைரக்டரோட கோ டைரக்டர் அசிஸ்டண்ட்டுங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட்டு, இந்த படத்தில் இருக்க மேக்கப் எல்லாருமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த எழில் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே வந்திருக்கிற திரையுலக டைரக்டர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. எழில் சாருக்கு மீண்டும் நன்றி. மெயினாக ப்ரொடியூசர் சாரை சொல்லணும். அங்கே வந்துட்டு படம் எப்படி நடக்குது, எப்படி போயிட்டு இருக்கு, இந்த கேள்வியெல்லாம் கேட்கவே மாட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா, நீங்க இது பண்ணீங்களா, உங்களுக்கு இது வந்துச்சா, நீ அப்படி எங்களை கவனிச்சுக்கிட்டே இருப்பார். அதான் அந்த ப்ரொடியூசரோட சிறப்பு. அவர் பையன் ஜனா புதுசு மாதிரியே தெரியாது, அவர் நல்லா நடிச்சிருக்காரு. சூப்பர் படம், தேட்டரில் பாருங்க, சூப்பர் காமெடி படம். உண்மையா சொல்றேங்க, சத்தியமா சொல்றேன்.
என்னோட வேலையை குறைச்சிட்டீங்க சார், எல்லாத்தையும் ரொம்ப அழகா பேசிட்டீங்க. நீங்க சொல்லுங்க சார், இப்ப கண்டிப்பா நிறைய பேர் இருக்காங்க, ரவி மரியா சார், சிங்கம்புலி சார், நீங்க நிறைய படங்கள் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணிருப்பீங்க, அண்ட் விமல் சார், இவங்க எல்லாருமே இந்த காம்பினேஷன்ல தேசிங்க ராஜா 1 போல இதுவும் ஹிட் ஆகும்னு சொல்லிட்டீங்க. நீங்க செட்ல இருந்தா என்னெல்லாம் நடக்கும், ஏதாவது ஒரு கலாட்டா பத்தி சொல்லுங்க சார்.
ஏதாவது கலாட்டா நடந்துகிட்டே இருக்கும். ரவிமோகன் சார் ஒரு கிண்டல் பண்ணிட்டு அப்படி அப்படி இடுப்பு கிள்ளி விட்டு போயிட்டே இருப்பாரு. திடீர்னு விமல் சார் ஒரு காமெடி பண்ணிட்டு போயிட்டு கலகல கலகலன்னு தான் இருப்போம். ஆனா சீன் வந்துட்டா சீரியஸா இருக்கணும். எழில் சார் விளையாட்டுத்தனமா இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் என்ன நினைக்கணும், என்ன எடுக்கணும்னு நினைக்கணும் நமக்கு சொல்லி கொடுப்பார். நம்ம எங்கேயா மிஸ் ஆனா கூட சாமி இதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, ஒரு ஒவ்வொருத்தருக்கும் அவர் சொல்லி கொடுப்பாரு. அந்த அளவுக்கு அவர் அவ்வளோ இன்வால்வ்டா ஒர்க் பண்ணுவாரு. எழில் சாருக்கு ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப thanks. அவர் படத்தில் நான் ஒரு 5-6 படம் நடிச்சிருக்கேன். எல்லா படத்துலையும் என் கேரக்டர் ஹிட்டு. அதே மாதிரி இந்த படத்துல எல்லா கேரக்டரும் ஹிட்டு.
கண்டிப்பா.
அத்தனை கேரக்டருக்கும் ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு. எல்லாருமே ஜாலியா பண்ணிருக்காங்க. புகழா வந்து கலக்கியிருக்காரு. இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி படம் நீங்க பாருங்க. நாங்களே எங்களை புகழ்ந்துக்க கூடாது. நீங்க தேட்டர்ல பார்த்துட்டு உண்மையை எழுதுங்க, அதுதான் முக்கியம். Thank you.
Thank you sir, thank beautiful. Thank you. Share your experience about Desingaraja 2 and working with Ezhil sir.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இது என்னோட முதல் படம். ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்து. கொஞ்சம் டென்ஷன் இருந்துச்சு, because first movie தானே. பட் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து, ஸோ நல்லா இருந்துச்சு.
ஓகே, விமல் சாரோட நீங்க நடிச்சிருக்கீங்க. And இந்த படத்துல வந்து நிறைய காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருமே சீனியர்ஸ், லெஜெண்ட்ஸ் எல்லாருமே. ஸோ அவங்கள பத்தி சில வார்த்தைகள்.
ஆக்சுவலி எனக்கு
நல்லா புரியும், ஆனால் பேசுறதுக்கு கொஞ்சம் லேட், ஸ்லோவாக வரும்.
பரவாயில்ல, சரி, ஓகே. இந்த படம் நடிச்ச அனுபவம் பத்தி சொல்லுங்க. Because எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு என்டர்டைனர் இல்லையா? So share about that expectations or about the film.
Sure, it's been a thrilling experience because இது என்னோட முதல் தமிழ் ஃபிலிம் தான். ஸோ அதனால I mean, it's always a special experience on your first project. So but I've gotten to work with not just the legends and also they're very very nice people. So very supportive ஆன ஆளுங்கள். ஸோ அதனால it was just the language problem இருந்துச்சு. அதுக்கு விட ஏதாவது பிரச்சனை கிடையாது. So it's been wonderful.
Okay, share one of the few. எல்லாருமே உங்களை பத்தி சொல்லிட்டாங்க, ஹம்பிள், வெரி கைண்ட் அப்படிலாம் சொல்லிட்டாங்க நிறைய. ஆனா பாடல்கள் எல்லாம் பார்த்தா மிரட்டிருக்கீங்க, அதிரடியான டான்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு.
அப்படியா? சரி.
ஆமாமா, நிஜமா. அதுக்கப்புறமா வரலாம். பட் ஃபர்ஸ்ட் உங்களோட words to the press and friends.
First of all எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக எனக்கு மைண்டில் ஸ்பாட் எப்படி இருக்குன்னா வந்து சார் வந்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவார், ஆக்ஷன். அவ்வளோதான், முடிச்சு. இங்கே இருக்கிற எல்லா ஆர்டிஸ்டும் போட்டி போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நாலு வார்த்தை டைலாக, நான் சாரி, நாலு பேர் டைலாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இம்ப்ரூவைஸ் பண்ணி இங்கேருந்து கவுண்டர் பறந்துகிட்டே இருக்கும். இந்த கவுண்டர் கிட்ட நான் நின்றுட்டு இருப்பேன். நான் டக்குன்னு கோஆர்டினேட்டர் போய் கேட்பேன், நான் ஏதாச்சும் ஏதாவது பண்ணுவேன், நான் இம்ப்ரூவைஸ் பண்ணி, தம்பி உனக்கு இருக்கிற மீட்டர் மட்டும் ஃபாலோ பண்ணி, நீ காமெடி பண்ணக்கூடாது, உன்னை சுத்தி தான் காமெடி நடக்கணும் சொல்லுவாரு. சரி ஓகேன்னு சொல்லி அதான் ஷூட்டிங் ஸ்பாட்டே நல்லா பரபரப்பாக இருக்கும், நல்லா கலகலப்பாக இருக்கும். ஸோ அதுதான்.
ஓகே, விமல் சார் பொறுத்த வரைக்கும் வந்து ஹீஸ் வெரி சப்போர்ட்டிவ் இண்டஸ்ட்ரியில. நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ஹீரோஸ், இன்ஃபேக்ட் இப்போ சூரி சார் வந்து அவங்க படம் பண்ணும்போது அதுல கூட ஒரு one of the guest role அவங்களுக்காக, ஒரு நண்பருக்காக ஒரு பியூட்டிஃபுல்லான ரோல் பண்ணியிருந்தாங்க. So he's always been supportive to his friends and கூட நடிக்கிறவங்க எல்லாருக்குமே. ஸோ அதை பத்தின ஒரு அனுபவம் சொல்லுங்க.
இல்லை சார், அதான் இப்போ வந்து இப்போ விமல் சார் வந்து ரொம்ப one of the well known actor in Tamil cinema. அவர் வந்து எப்படின்னா வந்து இப்போ நிறைய பேர் சொல்லிட்டாங்க, அது நான் திருப்பி சொல்றேன், ஸ்பேஸ் கொடுத்துருவாரு.
ம் ம்
ஏ அவன் அந்த டைலாக் பேசுகிறோமே, நான் ஓகே அந்த கியூ அவன் எடுத்துட்டோம், அதுக்கப்புறம் நான் வரேன்னு சொல்லி ஸ்பேஸ் கொடுப்பாரு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சார்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ரொம்ப ரொம்ப நன்றி சார் ஸ்பேஸ் கொடுத்ததுக்கு.
சரி, இப்படியே நம்ம பேசிட்டே இருக்கோம். பாட்டெல்லாம் பார்த்தாச்சு இல்லையா? ஒரு பாட்டுல வந்து நீங்க சூப்பரான டான்ஸ் ஹுக் ஸ்டெப் எல்லாம் வரப்போகுது இனிமே. ஸோ அதனால பேசுறது போதும், ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துடலான்னு நீங்க ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஜஸ்ட் ஒரு 2 லைன்ஸ்க்கு.
ஏங்க அதான் வெயிட் பண்றேன், நீங்க பாட்டுக்கு டான்ஸ்ன்றீங்க.
என்ன அப்படி கோத்து விட்டாங்க. கண்டிப்பா ஹர்ஷிதா அவர்களை நான் மேடைக்கு கூப்பிடுறேன். ஜஸ்ட் ஒரு 2 லைன்ஸ், அவ்வளவுதான், வேற எதுவுமே நான் உங்களை கேட்கல. ஒரே ஒரு ஸ்டெப் போடுறோம், இறங்குறோம், மாஸ் பண்றோம், சரிங்களா?
நீ சொல்லுங்க.
என்கிட்ட இப்படிதான் சொன்னாங்க. Let's welcome Harshitha onto the stage, please.
கீழே உட்காந்துறப்போ ஒரு பயம் இருக்குது. ஏன்னா இந்த ஆடியோ லான்ச்லாம் வந்தால் என்ன பேசுவோம், என்ன நம்ம பேச போகிறோம் நமக்குள்ளே தெரியுமா கடகடன்னு பேசுகிறோம். அது யூடியூப்பில் வர்றப்ப தான் பக்கு பக்குன்னு இருக்கும். இதையா நம்ம பேசணும் ஐயோ அப்படின்ட்டு கீழே கமெண்ட்ஸ்லாம் அப்படி அடிப்பாங்க. இப்போ இந்த படத்தில் பார்க்கவே எனக்கு பயம். இப்போ விஜய் டிவி புகழ்னா பாதி தூரம் வட்டா அப்புறம் செல்வமணி சார் தான் தம்பி ஒன்றும் இல்லைப்பா கோதண்டன்றாங்க. அடுத்து விஜய் டிவி புகழ் வினோத்ன்றதுக்கு நான் பாதி தூரம் நிறைய இடத்துல அவார்டு வாங்க போகிறப்பையும் அதான் சார் நடந்திருக்கு. விஜய் டிவி புகழ்னா பாதி தூரம் போயிட்டு ஸ்டேஜ்லாம் தொட்டு கும்பிடும், எனக்கு என்னை தாண்டி ஒருத்தன் மேலே போயிட்டு இருப்பாங்க. விஜய் டிவி புகழ் தீனா அப்படின்வாங்க. ஓகே, அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஸோ வந்து எனக்கு அதை தாண்டி தேசிக ராஜா 2ல எனக்கு கண்டிப்பாக எனக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு எழில் சார். ஏன்னா நிறைய படங்கள் நான் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன சின்ன கேரக்டராக வந்துட்டு போவேன். என்ன புகழ் இது, குக்கு கோமாளியில் ஒரு புகழை பார்த்துருக்கோம், அப்படி உழுந்து கிழுந்து ஒரு விஷயம் பண்ணுறீங்க. ஆனால் சினிமாவில் ஒரு அந்த அளவு ஒரு இது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க நிறைய. பட் இந்த படம் வந்து எழில் சார் எல்லாருமே சொல்கிறாங்க, அவர் நம்மளை நடிக்க விட்டுருவார், நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, சூப்பராக பண்ணுங்க, நான் பார்த்துக்கிறேன்னு. அவர் 2 வார்த்தை தான் அங்கேருந்து வரும். மானிட்டர் மட்டும் உட்காந்துப்பாரு, ஒரு ஆக்ஷன் ஒரு கட்டு, இது 2 தான் சொல்லுவார், வேற எதுவும் அவர் சொல்ல மாட்டார். நாங்கள் மாட்டும் நடிச்சுக்கிட்டே இருப்போம். அது வேணுன்றதை பார்த்துப்பாரு, இல்லை மீதி எடிட்ல ஏதாச்சும் தூக்கிப்பாரு. அந்த அளவு தான் ரசி சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அப்படி ஒரு டைரக்டர் நான் பார்த்ததில்லை. எல்லாமே சொல்லுவாங்க, திட்டுவாங்க இல்லையா, எதா போய் சார் இந்த இடத்துல இதை கொஞ்சம் ஏற்றுட்டுங்களா, இது வேணாம்ப்பா கொஞ்சம் நல்லா இல்லை. அவர் எது சொன்னாலும் சரி, நீங்கள் போட்டுக்குங்க போட்டுங்க போட்டுங்க அப்படி சொல்லுவார். அதே போல் லேடி கெட்டப் பண்ணோன்னே எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா லேடி கெட்டப் மூலியமாக தான் எனக்கு வந்து ஒரு நல்ல மேடை கிடைச்சது. ஸோ என்கிட்ட வந்து இல்லை புகழ் லேடி கெட்டப் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் சார், கண்டிப்பாக பண்ணுறேன் சார் அப்படின்ட்டுவேன். அதே போல் விமல் சார் வந்து நான் ஆக்சுவலாக சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் நான் பழகிறதுல எனக்கு ஒரு 2 பேர் டெய்லியும் பேசிப்போம். மாதத்தில் ஒரு 25 நாள் 30 நாள் ஜாலியாக பேசிக்கணும் அப்படின்னா ஒன்று சசிகுமார் சார், இன்னொன்று விமல் சார். சும்மாவே ஃபோன் பண்ணி ஜாலியாக பேசிப்போம், என்ன தம்பி என்ன பண்ணுறீங்க, எங்கே இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்ட்டு இவரும் பேசுவார். சசிகுமார் சார் 2 பேருமே அவ்வளோ அது அந்த ஒரு போட்டி பொறாமை எதுவுமே கிடையாது. யார் வந்தாலும் சரி அவங்க கூட ஜாலியாக பழகக்கூடிய ஒரு இது, அந்த அளவு ஒரு இது அவர் கூட பழகந்து. ரோபோ மாமா, ஜனா, ப்ரொடியூசர் சார் அன்னைக்கு ஷூட்டிங்க்கு வந்திருந்தாரு. என்ன வந்துட்டு போறாரு, ப்ரொடியூசர் சாரே வந்துட்டு போறாரு, என்ன விஷயம்னு கேட்டாங்க. என்னையும் ரவி மரியா சாரையும் பார்க்க வந்தாங்க. இல்லை, டீசர் ஈவினிங் 6 மணிக்கு ரிலீஸ் ஆகுது, ஸோ அதான் சும்மா அப்படியே உங்களை பார்த்துட்டு சொல்லிட்டு போறேன். அப்படி ஒரு ப்ரொடியூசரை நான் பார்த்ததே கிடையாது. அங்கே வந்து ஒரு இடத்துக்கு வந்து முருகன் அண்ணனை கூட்டு வந்து பார்த்து இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களையும் பார்த்து எல்லார்ட்டையும் பேசி இந்த மாதிரி படம் ரிலீஸ் ஆகுது, சூப்பர், நீங்களாம் தான் சப்போர்ட் எல்லாமே இருக்கணும்னு சொல்லிட்டு ஒத்த ஒருத்தராக சின்ன சின்ன ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தால் கூட வந்து அதை சொல்லிட்டு போகிறது producer sir. Thank you so much sir. சொன்ன மாதிரி அந்த ப்ரொமோஷன்லாம் போயிட்டு இருந்தப்போ எல்லாருக்கும் சாப்பாடுலேருந்து எல்லாமே நீங்கள் எங்கே வேணால் சாப்பிடுங்க, அவங்க போட்டோம் காரை கொடுங்க, இது பண்ணிட்டோம், எல்லாம் அப்படி பார்த்துக்கிட்டீங்க. Thank you so much. அதாவது ரவி சார், சாம்சன்னு, நான் சாம்சன்ஸ்லாம் ஸ்கிரிப்டை வாங்கிப்பார். வாங்கிக்கிட்டே புகழ் நீங்கள் இந்த இடத்துல இதை போடுறீங்களான்னு ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவர் என்ன ஒரு பேப்பரை கொடுத்தாலும் அந்த பேப்பரை 20 பேப்பர் ஆக்கி எழுதிக்கிட்டே இருப்பார். நம்ம ஒரு புதுசாக வளர்ந்த ஒரு விஷயம், ஒரு சின்ன பையன் வரேன், எல்லாருமே கை கொடுத்து அவ்வளோ அழகாக, இல்லை நீங்கள் இந்த கவுண்டர் போடுங்க, நீங்கள் போடுங்கன்னு எல்லாருமே வாங்கிட்டாங்க. ரொம்ப உங்ககிட்ட ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப happy. Thank you so much Ezhil sir, உங்களை மறக்கவே மாட்டேன். ஏன்னா வந்து எல்லாருமே கேட்டுன்னு இருந்த ஒரு வார்த்தை, புகழ் நீங்கள் சினிமாவில் எப்போ காமெடி பண்ணுவீங்கன்னு நிறைய கேட்டுகிட்டே இருந்தாங்க. அது எல்லாருக்கும் பதிலாக இந்த desinguraja2 இருக்கும் நான் கண்டிப்பாக நம்புகிறேன். அப்படி தான் எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கோம் எல்லாருமே. இதில் ஒர்க் பண்ண எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அசோசியேட் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர். ஏன்னா ஒரு படம் வெளியில் வருது அப்படின்னா அதில் உழைக்கிறவங்க அவ்வளோ பேர். ஏன்னா நம்ம ஈஸியாக வந்து ஒரு நிழலுக்காக மரத்தை தேடி போவோம். ஆனால் அந்த மரம் வெயிலில் நிற்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி அதில் பின்னாடி ஒர்க் பண்ண அத்தனை பேருமே இந்த படம் ஜெயிக்கணும்ன்ட்டு எல்லாருமே ஒர்க் பண்ணுறது இந்த படம் ஜெயிக்கணும். யாருமே வந்து ஆஹா அப்பா இந்த படம் இவ்வளோப்பா, இந்த படம் ஓடக்கூடாதுன்னு யாருமே நினைக்கப்படுறதில்ல. எல்லாருமே படம் ஓடணும், ஜெயிக்கணும், மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்னு தான் உழைக்கிறது. கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் கோதண்ட அண்ணன் சூப்பராக சொன்னார். உண்மையிலேயே வந்து அதெல்லாம் ஒரு நடிகர்களாக எல்லாருமே சின்ன சின்ன ஆர்டிஸ்ட், ஜூனியர்ஸ் யாருக்கா இருந்தாலும் அந்த வலி இருக்கும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்படுற ஒரு படத்துக்காக ஒரு 10 நிமிஷம் அதுக்காக இவ்வளோ தூரம் நீங்கள் மெனக்கணும்னா ஒரு படம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் மெனக்கணும். ஈஸியாக ஒரே வாரத்தில் படம் நல்லா இல்லை, வேஸ்ட்டு அப்படின்ற வார்த்தை சொல்லுறீங்க. இதுக்காக ஒரு லைட்மேன் ஆகட்டும், ஒரு ப்ரொடக்ஷன் ஒர்க் ஒரு தண்ணி எடுத்துட்டு வந்து ஓடியார் ஆகட்டும், அவங்க வீட்டில் அவங்க குழந்தைகிட்ட சொல்லுவாங்க, இந்த படத்தில் அப்பா ஒர்க் பண்ணியிருக்கேன், இந்த படத்தில் நான் தான் லைட் போட்டேன் அப்படின்னு. அவ்வளோ பேர் ஒர்க் பண்ணி ஒரு 60 நாள் 7 நாள் எடுத்து எடிட்டிங் போய் அதெல்லாம் முடிச்சு ஒரு படத்தை தேட்டரில் எடுத்துட்டு வர்றது வந்து அவ்வளோ பெரிய விஷயம். இதை ஈஸியாக சொல்லுறீங்க படம் நல்லா இல்லைன்னு. அண்ணா சொன்ன மாதிரி மக்கள் போய் பாருங்க, நீங்கள் நல்லா இல்லை, புகழ் நல்லா நடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே மாற்றிக்கிறோம். ஈஸியாக ஒரு சும்மா உங்களுக்கு வருமானம் வருதுன்றதுக்காக ஒரு யூடியூப்ல டக்குன்னு இது படம் நல்லா இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா இது அத்தனை பேரோட உழைப்பு, அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். Thank you so much எனக்கு இந்த ஒரு மேடை கொடுத்ததுக்கு.
நான் இந்த மாதிரிலாம் பேசுனதே கிடையாது. நான் வருவேன், ஜாலியாக ரெண்டு பேரும் டக்குன்னு மைக்கு கொடுத்தா பேசிட்டு போயிடுவேன். ஆனால் இப்படி ஒரு எமோஷனலாக பேசணுன்றது எல்லாரையும் பார்க்குறப்ப அவ்வளோ இதாக இருந்தது. ஓ, ஒரு படத்துக்காக இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க அப்படின்றப்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எப்படி தேசிங்க ராஜா 1க்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணீங்களோ, கண்டிப்பாக தேசிங்க ராஜா 2வும் சூப்பராக இருக்கும். எல்லாருமே அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து கண்டிப்பாக மாபெரும் வெற்றியடையும். எங்கெல்லாம் வாழ்த்து வந்து எல்லாருக்குமே thank you so much. Media ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே thank you so much. நீங்கள் தான் இந்த ஒரு நல்ல படைப்பை நாங்கள் படைச்சிருக்கோம். நீங்கள் அதை நல்லபடியாக மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும். Thank you so much. Thank you sir. எங்களை வந்து வாழ்த்து வந்த செல்வமணி சார், உதயம் சார், எல்லாருக்குமே thank you so much. Love you. Thank you, thank you so much.
Thank you, thank you.
So Selva, thanks Selva. என்னை கூப்பிட்ட எழிலே மறந்து விட்டார் நான் வந்திருக்கேன் நான்.
இல்ல சார், உங்க பேர் தான் முதல்ல இருந்தது, அதனாலதான் அந்த கன்ஃபியூஷன் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் சார் கூப்பிட்டுட்டு அடுத்து உங்களை கூப்பிட்டுல.
இல்லை, சினிமா ஃபங்க்ஷனுக்கு வரும்போது கொஞ்சம் யார் யாருக்கு என்னென்ன பதவியில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சமயத்தில் நம்மளை கவுத்துறீங்க. ஏதோ ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்போதான் இயக்குனர் சங்க தலைவராக இருக்கிறேன். செகண்ட் டைமா. எதை பற்றி பேசுறது? அருமையான இசை வெளியீட்டு விழா, ட்ரெய்லர் வெளியீட்டு விழா. நல்ல வேளை என் ஷாட்டு போடல ட்ரெய்லரில், அவ்வளவு கேவலமாக எடுத்து வச்சிருக்கிறார்.
அச்சோ.
அப்படியெல்லாம் இல்லை, நான் என்ன கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன்றது சஸ்பென்ஸாக வச்சிருக்காரு. ஏன்னா அது சொல்ல முடியாது. ஏன்னா முதன்மையான கதாபாத்திரம் இந்த படத்தில், ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம். இந்த படத்தோட முழு கதைக்கும் காரணமான ஒரு கதாபாத்திரம். எல்லாம் நம்மளுக்கு கீழே வேலை செய்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் தான் எனக்கு கொடுத்துருக்காரு. நன்றி. ஆக எனக்காக வேலை செய்த இவர்கள் அனைவரையும் நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக இவர்கள் போராடுகிறார்கள் படத்தில், அதுதான் உண்மை. இந்த கருடன் மாதிரி இதுல ஒரு வித்தியாசமான கதாபாத்திரத்துல நடிக்க வச்சிருக்காரு. ட்ரெய்லரை பார்த்தா இல்லாத மாதிரி படத்துல நான் இல்லாம பண்ணிடாதீப்பா. அழகா இருக்காங்க. மிக திறமையான இவர்கள் அனைவரையும் ஒன்று கூட்டி வைத்து அற்புதமாக படமாக்கியிருக்கும் என் அன்பு தம்பி எழில் அவர்களுக்கு 25 காலம் பொன்விழா ஆண்டு கொண்டாடி கொண்டிருக்கும் என் தம்பிக்கு இது பொன்விழா ஆண்டின் மிகச் சிறப்பான வெற்றி படமாக அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை எனது சார்பாகவும் திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன்.